தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட 11வது வார்டு கடலைக்கார தெருவில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட சார்பில் கோவில்பட்டி அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் அம்பிகா வேலுமணி முன்னிலையில் அதிமுக நிர்வாகிகளுக்கு புதிய டிஜிட்டல் உறுப்பினர் அடையாள அட்டையை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி அதிமுக நிர்வாகிகளுக்கு புதிய டிஜிட்டல் உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் palanisamy, Alagarsamy, வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் சங்கர் கணேஷ், வழக்கறிஞர் அணி மாவட்ட இணை செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேரவை நகர செயலாளர் ஆபிரகாம் ஐயாதுரை, வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் ராமர், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், ஒன்றிய மாணவரணி செயலாளர் அல்லித்துரை, மகளிரணி மாவட்ட செயலாளர் பத்மாவதி உட்பட அதிமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.